சுதந்திரிக்கிற காலம் சமீபமாகும் போது நம்முடைய காதுகள் அதிகம் கேட்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க இதை சுதந்திரிக்க மாட்டீங்க. ஹல்லேலூயா. இப்படி ரொம்ப கேக்குதுனாலே புரிஞ்சுக்கோங்க, பக்கத்துல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆமே. சமுத்திரத்துல வைத்தே அல்ல ஜனங்கள் முறுமுறுத்தாங்களே தவிர சுதந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி அல்ல. ஆனா கானான் கிட்ட வந்து அதை சுற்றி இருக்கிற சிலரை பார்த்ததும் ஒரு கூட்டம், அதுவும் மெஜாரிட்டியான கூட்டம் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீ இவ்வளவு நேரம் நடந்தது வேஸ்ட்ன்றாங்க, நீ இவ்வளவு நாள் காத்திருந்தது வேஸ்ட்ன்றாங்க. ஆமென். இதுவரை கேட்காத அளவுக்கு இப்படி ஒரு சத்தம் உங்க காதுல ரொம்ப இன்னைக்கு கேக்குதுன்னா நீ சுதந்திரிக்கிற காலத்துக்கு பக்கத்துல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில எழும்பும் போதே ஒரு வார்த்தை ஆண்டவர் வந்து காண்பித்து கொடுத்தார். ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம். தாவீதை கர்த்தர் எல்லாவற்றும் ஜெயமாய் நடத்தி நடத்தி, தாவீது மேல் இருக்கிற அபிஷேகம் என்ன என்பது தெரியும், தாவீதுடைய அழைப்பு என்ன என்பது நமக்கு தெரியும். அவனை ராஜாவாக்கும்படியே தான் கர்த்தர் அழைத்தார். அழைத்து எல்லாவற்றையும் ஜெயமாய் கர்த்தர் அவன் வாழ்க்கையிலே மாற்றி மாற்றி வந்தார். தீங்குகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, பிரச்சனைகள் அதிகமாகவே வந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துல மற்ற ஏழு பேர் சந்தித்த பிரச்சனையை விட ஜாஸ்தியான பிரச்சனை சந்திச்சது இந்த தாவீது. ஹல்லேலூயா. ஆமென். மற்ற ஏழு பேருக்கும் பிரச்சனைகள் வந்திருக்கும், ஆனா ஜாஸ்தியான பிரச்சனை, அதிகமான பிரச்சனை. ஆமென். உங்க குடும்பத்துல அதிகமான பிரச்சனையை நீங்க தான் சந்திக்கிறீங்கன்னா நீங்க ஆண்டோடைய ஃபேவரட் பையன். வேதம் சொல்லுகிறது ஆறாவது வசனத்துல, தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீர் இதற்குள் பிரவேசிப்பது இல்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள். இதுல நீ பிரவேசிப்பது இல்லை, அதாவது இதை நீ உன்னால சுதந்திரிக்க முடியாது. இப்படி சொல்லி முடித்ததும் ஏழாவது வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். ஆனாலும் தாவீதின் கையில் அவைகள் கிடைத்தது. ஆமென். யார் கேட்டாலும் இந்த ஒரு வார்த்தை ஆனாலும் இப்படி சொல்லி ஸ்டாப் பண்ணிருக்கேன். நீங்க சொல்றது ரைட்டு தான், நீங்க சொல்றது படி ரைட்டு தான். ஆனாலும் எனக்கு தெரியும், என்னை இதுவரை ஜெயமாய் நடத்தி வந்தவர், இதுவரை என்னை ஜெயமாய் நடத்தி வந்தவர். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விஸ் ஆனாலும் கர்த்தர் என் கையில சுதந்திரிக்க பண்ணுவார் என்று நம்புறவங்க.